ஹே கைஸ், இப்போ இந்த மேட்ச்ல பாருங்க, நான் இப்போ நான் இறங்கிக்கேன். இறங்கினோடனே பாருங்க பிளாஸ்மா கிடைச்சிரும். அதுல பாருங்க இனிமே கீழே இறங்கி தப்பிச்சு போக பாப்பாரு.
ஒரு
அவருக்கு அப்படியே ஒரு தரமான ஷாட்டை போட்டு முடிச்சு விட்டுருவேன். சரி இப்போ நம்ம கில் எடுக்கலான்னு போனா அதுக்குள்ள இன்னொரு எனிமி இவரை ஃபிஸ்ட் போட்டு கில் எடுத்துருவாரு.
இன்னும்
கடைசியில இவர் அப்படியே அழுத்தி பிடிச்சி டைரக்டா கில் எடுத்துருவேன். இப்போ அப்படியே அங்கிருந்து இங்க வந்தோடனே இங்க பாருங்க, இங்க செம்மையா ஃபைட்டு போயிட்டுக்கோம். அதுல ஒரு எனிமி நேரா என்னை பார்த்துட்டு ரஷ் பண்ணி வருவாரு.
ந
அவர் அப்படி வந்த வேகத்துல நாக்கடிச்சு டைரக்டா கில் எடுத்துருவேன். இவரை கில் எடுத்தோடனே பாருங்க இன்னொரு எனிமி எனக்கு நல்லா டேமேஜ் கொடுத்துருவாரு. நான் என்ன பண்ணுவேன், டக்குனு சுத்தி போய் வெண்டிங் மிஷின்ல தேவையானதெல்லாம் வாங்கிடுவேன்.
நான்
இப்போ பாருங்க அவர் ரஷ் பண்ணி வந்தோடனே ஃபயர் பட்டன்ல இருந்து கையே எடுக்காம அப்படியே ஒரு தரமான அழுத்தி பிடி பிடிச்சி முடிச்சு விட்டுருவேன்.
ஃபைவ்
இப்போ அப்படியே அங்கிருந்து இந்த பக்கம் வந்தோடனே இங்க பாருங்க, இங்க இருந்து ஒரு எனிமி அடிப்பாரு.
இங்க
நானும் இவர் எங்க எங்கன்னு பார்த்தா கரெக்டா இதுக்கு பின்னால ஒளிஞ்சிருப்பாரு. கடைசியில இவரை அப்படியே அழுத்தி பிடிச்சி நாக்கு அடிச்சிருவேன். சரி இப்போ இவரை கில் எடுக்கலான்னு போனா இவரோட டீம்மேட் ஆல்ரெடி ரிவைவ் பண்ணிருப்பாரு.
இவரோட
இப்போ பாருங்க மறுபடியும் இவரை நாக்கு அடிச்சிருவேன். அந்த பேலன்ஸ் உள்ள டீம்மேட்டை பாருங்க கரெக்டா இதுக்கு பின்னால போய் ஒளிஞ்சுக்கிடுவாரு. இப்போ பாருங்க நான் டக்குனு ஹூக்கன் போட்டு போவேன்.
இ
அவரை பாருங்க நான் வந்தவர் கூட கவனிக்காம இன்னும் அந்த பக்கமே பார்த்துட்டு இருக்காரு.
கடைசியில.
இவரே அப்படியே அழுத்தி பிடிச்சி முடிச்சிருவேன். டீமே.